இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். புலம்பல் 3வது அதிகாரம் 59வது வசனம். கர்த்தாவே, எனக்கு உண்டான அநியாயத்தை கண்டீர், என் நியாயத்தை தீரும். புலம்பல் 5வது அதிகாரம் 1வது வசனம். கர்த்தாவே, எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தருளும், எங்கள் நிந்தையை நோக்கி பாரும். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் நீர் செய்த எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த பாதுகாப்புக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் பிறகை காக்கிறவராய் இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுதும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய புதிய கிருபையினால் நிரப்புங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளில் எந்தெந்த ஜெபிக்கிற குடும்பங்கள் அப்பா எங்களுக்கு உண்டான அநியாயத்தை கண்டீரே, எங்களுக்கு நியாயத்தை தீரும் என்று சொல்லி ஜெபிக்கிறாங்களோ, இந்த நாளிலும் ஆண்டவரே கர்த்தர் நியாயம் செய்யும்படியாய் ஒவ்வொரு குடும்பத்தையும் நினைத்தருளுவீராக ஆண்டவரே. எந்த காரியத்திற்காக நியாயத்திற்கு தேவ சமூகத்தில் நிற்கிறாங்களோ ஆண்டவரே, நீங்கள் நியாயம் செய்வீராக ஏசப்பா. நீ நீதியின் தேவன் ஆண்டவரே, உன் நீதியை வெளிச்சத்தை போல உன் நியாயத்தை பட்டப்பகலை போல விளங்க பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. நியாயத்திற்காக நிற்கிற குடும்பங்களுக்கு கர்த்தர் நியாயம் செய்வீராக ஆண்டவரே. கர்த்தாவே, எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தருளும், எங்கள் நிந்தியை நோக்கி பாரும் என்று சொல்லி ஆண்டவரே, இன்னைக்கு தெய்வ சமூகத்தில் நிற்கிற பிள்ளைகளுடைய கண்ணீரை ஆண்டவரே நீங்கள் களிப்பாய் மாற்றுங்க. நிந்தைகள் அவமானங்களை மாற்றுங்கள். என் ஜனங்கள் ஒருபொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லைன்னு சொன்னீங்களப்பா. ஆண்டவரே, நிந்தையினால் அவமானப்பட்டேன் என்று சொல்லி ஆண்டவரே யோபுல நாங்கள் படிக்கிறது போல நிந்தைகளை மாற்றுகிற தேவன் இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரே நிந்தையோடு இருக்கிற ஜனங்கள், நியாயத்திற்காக நிற்கிற ஜனங்கள், கர்த்தருடைய சமூகத்தில் அழுது கொண்டு இருக்கிறவங்க ஆண்டவரே ஒவ்வொருவரையும் கர்த்தர் நோக்கி பாருங்கப்பா, நோக்கி பாருங்கப்பா. இன்னைக்கு ஒரு முடிவை கொடுங்கப்பா. எல்லா நிந்தை அவமானத்திற்காக கர்த்தாவே நியாயத்தின் காரியத்தில் ஆண்டவரே நியாயம் கிடைக்கும்படியாய் கர்த்தர் இந்த இரவு வேளையில் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. ஜனங்களுடைய கண்ணீரை தொடங்கப்பா ஆண்டவரே. உங்க திருநாமத்தை மாத்திரமே மகிமைப்படுத்துங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.